அது மட்டும் இல்லாமல் இபி டிஎன்பி, ஸோ அந்த ஜெயசுதா மேடம் வந்து நிறைய கம்பங்கள்லாம் பாழுபட்டிருந்தாலும் இபி அவர்களும் நல்லா நின்று வந்து வேலை செஞ்சாங்க. ஸோ இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை E B Kavitha madam plus Jayasudha madam அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டுமின்றி என்னோட கூட வேலை செஞ்ச என்னோட இளைஞர் டீமுக்கும் மகளிர் அணியினருக்கும் பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி இந்த வார்டு சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அடுத்து
அதான் லட்சுமி பேசும்போது நம்ம ராஜாஜி எழுதின பாட்டு தான் ஞாபகம் வருது. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்ற மாதிரி நம்முடைய திமுக ஆட்சியில் அந்த பாட்டு யார் எனக்கு தெரியுமாமா? குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்னு ஒரு பாட்டு ராஜாஜி எழுதினார்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
முன்னாள் அதான் அவர் வந்து ஜெனரல், அவர் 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 அந்த முதலமைச்சர்.
நல்லா
அவர் எழுதின பாடல் வரிகள் தான் இந்த ஆட்சியில் அவர் எழுதின பாடல் வரிகள் தான் ஞாபகம் வருது. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
நன்றி நன்றி. அதான் ஒரு மிஷினை கொடுத்துட்டு எடுத்துட்டு போனா என்னுடைய ஊர் பொறுத்தவரை எண்பது சதவீதம் ஸ்லம்பண்ணா. அதனால அந்த ஊர்ல எதுவும் வசூல் பண்ண முடியாது. அவர் எடுத்துட்டு போறப்பெல்லாம் நான் தான் வசூலுக்கு அனுப்பிச்சிட்டேன்ட்டு மக்கள் எனக்கு போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். இப்போ என்னால அதை ஏத்துக்கவே முடியல. மன்றத்துல பயங்கரமா பேசுறீங்க. இங்க இருக்கிற குறைகளை நாங்க சொன்னாலும் மண்டல தலைவர் அவர்களும் மண்டல குழு கல்விக்குழு தலைவர் அவர்களும் ரொம்ப சிறப்பா வந்து அங்க எங்களுக்காக நீங்க பேசுறீங்கன்றதுல இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த தடவை இதான் சப்ஜெக்ட்.
அனல் பறக்குது உங்களோட ரெண்டு பேரும் பேச்சுமே சூப்பர். ஸோ எந்த முறையும் கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம். நாங்க முன்னாடியே வந்துடுறோம் அந்த மன்ற மீட்டிங்காக. ஸோ அது மட்டும் இல்லாமன்னா மெட்ரோ வாட்டர் லீக் வந்து ஒரு பல்லவ நகர்ல ஒரு இடத்துல லீக் இருக்கு. அது கொஞ்சம் சரி பண்ணா ஒரு நாலு தெருக்கு தண்ணி போகும். ஸோ அது லீக்குக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்.
மேடம் ஏரியா என்ன மேடம்? என்ன மேடம் அது? மழை காலத்துக்கு
பண்ணி கொடுத்தாதான் இப்போ பப்ளிக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்ப என்ன ட்ரைனேஜ் எடுத்துருக்காங்க.
ட்ரைனேஜ் ரோடு பண்ணியிருக்காங்கன்னா சரியா இல்லை, ஒர்க் ரோடு நல்லா இல்லை. இப்போ தோண்டி போட்டதுனால ரெஸ்டாரண்ட் பண்றவங்க சரியா பண்ணல.
பண்ற பண்றோமா ரோட் கட்டுல இது பண்ணி
ஸோ இப்போ அந்த ரோடு கட்ட எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
சார். ஏய் சார், ஏய் சட்டப்பட்டி அது எப்படிங்க என்னங்க?
அது ஆயிரத்தி இரநூத்தம்பது மீட்டர் சார்.
சரி,
ஐநூறு மீட்டர் மட்டும் தான் என்ஓசி கொடுத்துருக்காங்க. இன்னும் எழுநூத்தம்பது மீட்டர் என்ஓசி கொடுக்கல சார்.
வேணும்னா எல்லை கோடு நானும் தான் நிறைய கேட்டுட்டு இருக்கேன்.
எல்லை போடு, எல்லை போடு. ஏய் சார், சார் மனோகர் சார், அங்கேயும் எல்லை பிரச்சனை வருது பாருங்க.
அண்ணனுக்கு மட்டும் தான் செஞ்சு கொடுக்குறீங்க, எங்களுக்கு செய்யல. எப்படி எல்லை கோடு எங்களுக்கு கவுன்சிலர்ன்றதுக்கே எங்களுக்கு இப்ப தெரியல. நான் கவுன்சிலர் பேர் எங்கேயுமே வரல. ஒரு சமுதாய நலக்குழு
சமுதாயம் இல்லைம்மா, அதுதான் அதாவது இந்த இடம் இருக்காம்மா? ஏம்மா இடம் இருந்தா நான் வந்து ஃபண்டு வாங்கி தரேன்.
இடம் இருக்குன்னா அதுல வந்து ஒரு பார்ட் வந்து நீர்நிலையும் தன்மை மாத்தி கொடுக்கணும்.
அது இங்க பாருங்க, நீர்பிடி நீர்பிடி பகுதியாக இருந்தால் வேஸ்ட்டு,
பாதி வந்து இருக்குன்னா பாதி பட்டாவில் இருக்கு.
பண்ண முடியாது. பண்ண அந்த நிலை அதான் நிலம்
ஆனா எங்க ஊர்ல இடமே இல்லைன்னா எல்லாமே வித்துட்டாங்க. அது அது இருக்கிற இடமே கொஞ்சம் மட்டும் தான் இருக்கு. அந்த இடத்துல ஏதாச்சும் நீங்க பண்ணி கொடுத்தாதான் நல்லா இருக்கும்.
விதியை நொந்து கொள்ள தவிர வேற வழி கிடையாது. நில வகைப்பாடுல நீர்பிடி பகுதியாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க.
ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி
நீர் இருமா, நீர்பிடி பகுதியா இல்லாத சமூக நலம் கட்ட, அதாவது சமூக நல கூட கட்டுறதுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா ஃபண்டு கொடுக்க வந்து அரசாங்கம் ரெடியாக இருக்குது.
இல்லைன்னா பா ம் சரிங்கண்ணா, ஓகே. நீங்க ஒரு
அதை நான்.